Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் பார்ட்லேருந்து அப்ரிவேஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்ட் 1 தான். பார்ட் 1ல் நம்ம டாப் 50 அப்ரிவேஷன்ஸ் பார்ப்போம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல் புக்கை மட்டுமே பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டுமே எடுக்கப்பட்ட அப்ரிவேஷன்ஸ். ஸோ அப்ரிவேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு TNPSC லையும் கேட்பாங்க, TNUSRB SIயில் கம்பல்சரி கேட்பாங்க. ஸோ Psychology பார்ட்டில் பார்த்தீங்கன்னா SI எக்ஸாமில் Psychology பார்ட்டில் 10 கொஷின்ஸ் இங்கிலீஷ் வரும். ஸோ அதில் கம்பல்சரி ஒரு கொஷின் அப்ரிவேஷன்ஸ் பற்றி வரும். ஸோ நம்ம இந்த பார்ட் 1 வீடியோவில் வந்து டாப் 50 அப்ரிவேஷன்ஸ் பார்ப்போம். நம்ம பார்ட் 2 பார்ட் 3 கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ பார்ட் 1க்கு வர ரெஸ்பான்ஸை பொறுத்து நம்ம பார்ட் 2 பார்ட் 3 அப்லோட் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி பார்ப்போம். So okay guys, so first பார்ப்போம் UAV. So இந்த யூஏவியை பொறுத்த வரைக்கும் இது previous year SI exam question தான். ஸோ இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம். UAV அப்படின்னா அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள் அப்படின்னு அர்த்தம். ஸோ UAV அப்படின்னா unmanned aerial vehicle. So next one UFO. UFO means unidentified flying object. So UFO means unidentified flying object. So UPS. UPS நீங்கள் ஸ்கூல்லேருந்தே படிச்சிருப்பீங்க மேக்ஸிமம். ஸோ UPS அப்படின்னா யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இது கிடையாது. யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் வந்து UPI. So UPS அப்படின்னா uninterrupted power supply. UPS means uninterrupted power supply. UPS means uninterrupted power supply. So unified payment interface அப்படின்னா UPI அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம மேக்ஸிமம் பேமெண்ட் பண்ணுறோம்ல, UPI payment பண்ணுறோம்ல, ஸோ அதுதான் சொல்லுவாங்க. So unified payment interface means UPI. UPS means uninterrupted power supply அப்படின்னு சொல்லுவாங்க. So next question LCA. LCA means light compact aircraft அப்படின்னு சொல்லுவாங்க. LCA means light compact aircraft. So next question LCH. LCH means light compact helicopter. LCAனா A for aircraft, H for helicopter. So ரெண்டுத்துக்குமே LC அப்படின்னா லைட் காம்பேக்ட் தான் அப்படி அர்த்தம். So LCA light compact aircraft, LCH light compact helicopter அப்படி சொல்லுவாங்க. So DFDR. DFDR means digital flight data recorder. So அதாவது பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ பிளாக் பாக்ஸ் தான் டிஎஃப்டிஆர்னு சொல்லுவாங்க. ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். பிளாக் பாக்ஸ் அதாவது ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய பிளாக் பாக்ஸ் எந்த கலரில் இருக்கும்? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். So DFDR means digital flight data recorder அப்படின்னு சொல்லுவாங்க. So LAC. LAC means line of actual control. LAC means line of actual control. So McMahon line சொல்கிறாங்களே, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு எல்லை கோடு தான் மக்மோகன் எல்லை கோடுன்னுவாங்க. ஸோ இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா டூரண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடியது ராட்கிளிஃப்ட் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. So LOC. LOC means line of control. So Radcliffe கோடு சொல்கிறாங்கல்ல, இது வந்து எல்லை கட்டுப்பாட்டு கோடுன்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. ஸோ ராட்கிளிஃப்ட் கோடை வந்து எல்லை கட்டுப்பாட்டு கோடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அதுதான் LOC. LOC means line of control அப்படின்னு அர்த்தம்.
So NATO பொறுத்த வரைக்கும் நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. So NATO means North Atlantic Treaty Organisation. இதோட ஹெட் குவார்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரூசெல்ஸ். ப்ரூசெல்ஸ் பார்த்தீங்கன்னா பெல்ஜியமில் இருக்குது. So NATO means North Atlantic Treaty Organisation. So head quarter வந்து ப்ரூசெல்ஸில் இருக்குது. So Belgium means. POW means prison of war. POW means prison of war அப்படின்னு அர்த்தம். ICBM means inter continental ballistic missile. அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய மிசைல் தான் என்னன்னு சொல்லுவாங்க, ICBM, inter continental ballistic missile அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆவடி மீன்ஸ் சென்னையில் இருக்கக்கூடிய ஆவடி தான். ஸோ அதாவது armoured vehicles and ammunition depot of India அப்படின்னு சொல்லுவாங்க. So Avadi means, Avadi full form பார்த்தீங்கன்னா armoured vehicles and ammunition depot of India. Okay. OTT means over the top. So OTT means over the top. So சில மூவிஸ்லாம் கொரோனா டைமில் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான் OTT means over the top அப்படின்னு அர்த்தம். OTP means one time password, இது எல்லாருக்குமே தெரியும். So OTP one time password. QR means quick response அப்படின்னு அர்த்தம். QR அப்படின்னா குயிக் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஜப்பானில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு QR வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. So DTH means direct to home அப்படின்னு அர்த்தம். So Sun Direct, so Tata ஸ்கைலாம் எடுக்கிறாங்களே, ஸோ அதுதான் DTH. DTH means direct to home, direct to home அப்படின்னு அர்த்தம். HTTP hyper text transfer protocol. So நீங்கள் வெப்சைட்லாம் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே HTTPயில் தான் வரும். So HTTP means hyper text transfer protocol. ALU means arithmetic logic unit. ALU means arithmetic logic unit. URL means unified resource locator. URL means unified resource locator. PDF means portable document format, இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ pdf full form பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் டாக்குமெண்ட் ஃபார்மேட் அப்படின்னு அர்த்தம். HDMI means high definition multimedia interface. So டிவிலாம் பார்த்துருப்பீங்க, HDMI cable இருக்கும். So HDMI means high definition multimedia interface. So இப்போ மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா HD ஃபார்மேட்டில் இருக்குன்னு வைப்பீங்களா? So HD means high definition அப்படின்னு அர்த்தம். So VGA means video graphics array. So இது வந்து மேக்ஸிமம் கம்ப்யூட்டர் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ VGAவோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வீடியோ கிராஃபிக்ஸ் அரே அப்படின்னு அர்த்தம். AR means augment reality. AR means augment reality. கூகுளில் போய் ஆக்மெண்ட் ரியாலிட்டின்னு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் நிற்கிறது, யானை நிற்கிறதுலாம் உங்கள் ஃப்ரண்ட்டில் நிற்கிற மாதிரி வந்து கேமரா ஆக்சஸ் கேட்டு காட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்துலேயே சிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும், பாம்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்மெண்ட் ரியாலிட்டி மூலமாக தான் பண்ணுவாங்க. So AR means augment reality. VR means virtual reality. So VR box பார்ப்பீங்கள்ல, so கண்ணில் போட்டு பார்ப்பாங்களா, அதுதான் VR. So VR means virtual reality அப்படின்னு அர்த்தம்.
LED means light emitting diode. LED means light emitting diode அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லேசர் பொறுத்த வரைக்கும் light amplification by stimulated emission of radiation அப்படின்னு அர்த்தம். ஸோ லேசர் லைட் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ லேசர் ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா light amplification by stimulated emission of radiation அப்படின்னு அர்த்தம். LIFI, லைஃபை அப்படின்னு சொல்லுவாங்க. LiFi means light fidelity. So WiFi தெரியும்ல, வைஃபை மீன்ஸ் ஒயர்லெஸ் ஃபிடிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி LiFi means light fidelity அப்படின்னு அர்த்தம். ரேடார் மேக்ஸிமம் எல்லாருமே ஸ்கூலில் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ ரேடார் ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா radio detection and ranging. Radar full form பார்த்தீங்கன்னா ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங் அப்படின்னு அர்த்தம். PSLV பொறுத்த வரைக்கும் polar satellite launching vehicle. So இதை பொறுத்த வரைக்கும் துருவ பகுதியில் மற்றும் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ராக்கெட்ஸை, ஐ மீன் சேட்டலைட்டை விண்ணில் செலுத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் பார்த்தீங்கன்னா PSLV. So துருவ பகுதிகள் மற்றும் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸை விண்ணில் செலுத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் PSLV. So PSLV full form பார்த்தீங்கன்னா போலார் சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிள் அப்படின்னு அர்த்தம். GSLVன்னு சொல்லுவாங்க, இல்லைனா LVM அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ GSLV full form பார்த்தீங்கன்னா geo synchronous satellite launching vehicle. இதை பொறுத்த வரைக்கும் ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸை விண்ணில் செலுத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் GSLV. So G for ஜெயின்ட்னா வச்சுக்கோங்க. ஜெயின்ட்னா ஸோ ஹெவியாக இருக்கும், ஹெவி வெயிட்டாக இருக்கும் அப்படின்னா வச்சுக்கோங்க. ஸோ GSLV full form பார்த்தீங்கன்னா geo synchronous satellite launching vehicle அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வந்து LVM அப்படின்னு கூட சொல்லுவாங்க. GSLVனாலும் ஒன்று தான், LVMனாலும் ஒன்று தான். ஸோ ISS பொறுத்த வரைக்கும் international space station. So ISS full form பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு அர்த்தம். IRSS பொறுத்த வரைக்கும் இந்தியன் ரிமோட் சென்சிங் சேட்டலைட் அப்படின்னு அர்த்தம். ஸோ நல்லா பார்த்துங்க, IRSS full form பார்த்தீங்கன்னா இந்தியன் ரிமோட் சென்சிங் சேட்டலைட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நேவிக்காக பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, NavIC. So for usage of NavIC, நேவிக்காக பயன்படுத்தக்கூடியது தான் IRSS, Indian remote sensing satellite அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நேவிக்னு சொன்னால் நேவிக் ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நேவிகேஷன் வித் இந்தியன் கான்ஸ்டலேஷன். நல்லா பார்த்துங்க, நேவிக் ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா navigation with Indian constellation. So இது பார்த்தீங்கன்னா இந்தியன் GPS மாதிரி. ஸோ இந்தியன் GPS மாதிரி. ஸோ GPS பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோடது. ஸோ ஜிபிஎஸோடைய ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே அமெரிக்காவோட GPS மாதிரி இது இந்தியனோட GPS தான் நேவிக். ஸோ DRDO பொறுத்த வரைக்கும் defence research and development organisation அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ DRDO full form பார்த்தீங்கன்னா defence research and development organisation. So இதோட ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்குது. ஸோ எப்போ ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1958. 1958 தான் DRDO நம்ம ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ DRDOட தலைவராக நம்மளோட APJ Abdul Kalam ஒரு காலத்தில் இருந்திருப்பார். Next question HAL. HAL பொறுத்த வரைக்கும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். HAL உடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1940 தான் ஃபவுண்ட் பண்ணுறாங்க. ஸோ உருவாக்குறாங்க.
இது வந்து உள்நாட்டு விமானங்கள் தயாரிப்பில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ உள்நாட்டு விமானங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு இடம் தான் பார்த்தீங்கன்னா HAL, Hindustan aeronautics லிமிடெட்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பார்க், BARC. So இது எல்லாருக்குமே தெரியும், Bhabha Atomic Research Centre. So பார்க்கோட full form பார்த்தீங்கன்னா பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது? மும்பையில் இருக்குது. Next question CSIR. CSIR full form பார்த்தீங்கன்னா Council of Scientific and Industrial Research. CSIR, சிஎஸ்ஐஆரோட full form பார்த்தீங்கன்னா Council of Scientific and Industrial Research அப்படின்னு சொல்லுவாங்க. So next question TRAI. TRAI எல்லாருக்குமே தெரியும். So Telecom Regulation Authority of இந்தியான்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ராய் பார்த்தீங்கன்னா Telecom Regulation Authority of India. நம்மளுடைய சிம்முக்கு நம்ம மாதம் செலுத்தக்கூடிய சந்தாவெல்லாம் உயர்த்திட்டாங்க அப்படின்னா அதுக்கு ட்ராய் தான் ரெகுலேட் பண்ணும். ஸோ அதேமாதிரி டிவி சேனல்ஸ் எல்லாத்துக்குமே ட்ராய் தான் ரெகுலேட் பண்ணக்கூடியது. So Telecom Regulation Authority of India தான் ட்ராய் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம் அப்படின்னா சப்ஸ்கிரைபர் ஐடென்டிஃபிகேஷன் மாடியூல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம் ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஐடென்டிஃபிகேஷன் மாடியூல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎஸ்என்எல் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். So Bharat Sanchar Nigam Limited. So பிஎஸ்என்எலோட full form பாருங்கள், பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐசிஎம்ஆர் பொறுத்த வரைக்கும் Indian Council of Medical Research. Indian Council of Medical Research. இந்த ஐசிஎம்ஆர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னோவில் இருக்குது. So next question ICAR. ICAR பொறுத்த வரைக்கும் Indian Council of Agricultural Research. ICAR பொறுத்த வரைக்கும் Indian Council of Agriculture Research அப்படின்னு அர்த்தம். எஃப்ஐசிசிஐ ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Federation of Indian Chambers of Commerce and Industry. FICCI full form பாருங்கள், Federation of Indian Chambers of Commerce and Industry அப்படின்னு அர்த்தம். கெயிலை பொறுத்த வரைக்கும் Gas Authority of Indian Limited அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கெயிலோட ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது. ஸோ கெயிலோட ஃபுல் ஃபார்ம் பாருங்கள், Gas Authority of India Limited. So ONGC பொறுத்த வரைக்கும் Oil and Natural Gas Corporation. ஓஎன்ஜிசியோட full form பார்த்துக்கோங்க, Oil and Natural Gas Corporation அப்படின்னு அர்த்தம். ஜிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ஜியோகிராஃபிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிஎஸ்ஐ ஃபுல் ஃபார்ம் பாருங்கள், ஜியோகிராஃபிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. இதே மாதிரி ஏஎஸ்ஐ ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏஎஸ்ஐ பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 1860ல் ஸோ அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படின்றவர் ஒரு நில அளவையாளர் தான் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஸோ 1860ஆ இல்லை 61ஆன்னு சொல்லி சரியா தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் ரா. ஸோ எல்லா படத்துலையுமே பார்த்தீங்கன்னா பீஸ்ட் படத்தில் கூட நம்மளுடைய தளபதி பார்த்தீங்கன்னா ராவில் தான் இருப்பார். ராவோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Research and Analysis Wing. So ராவோட full form பார்த்துக்கோங்க, ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ஐஏ பொறுத்த வரைக்கும் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி.
NIA full form பார்த்தீங்கன்னா நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு முகமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 2008 தான் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ 2008 தான் ஃபார்ம் பண்ணுறாங்க NIA. So ஐபினா இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படின்னு அர்த்தம். ஸோ ஐபி ஃபுல் ஃபார்ம் பார்த்துக்கோங்க. ஐபி அப்படின்னா இன்டெலிஜென்ட் பியூரோ அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிஐ பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சொல்லுவாங்க. சிபிஐயோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா central bureau of investigation. So இது 1946 தான் சந்தானம் கமிட்டியோட பரிந்துரையின் பேரில் ஃபார்ம் பண்ணுறாங்க. CBI central bureau of investigation 1946 Santhanam கமிட்டியோட பரிந்துரையின் பேரில் தான் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இதுமாரி இந்த பார்ட், இது வந்து பார்ட் 1 தான். ஸோ பார்ட் 2 பார்ட் 3லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கிறத பொறுத்து நான் பார்ட் 2 பார்ட் 3 போகிறேன். இது முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கை மட்டுமே பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டது. ஸோ மறக்காமல் நம்மளுடைய AR_TNPSC_ACADEMY சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.